ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி வந்து சின்னஞ்சிறுகிளியோ சீரியலோட ஒரு ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் நம்ம கர்ணாவுக்கும் இந்துவுக்கும் வந்து க்யூட் க்யூட்டான ஃபைட்ஸ் வந்து நடக்குது. அதாவது கர்ணாவோட உடுப்பை வந்து இந்து துவைக்க வேண்டிய ஒரு நிலைமை வருது. அதாவது என்னென்னு சொன்னால் இந்து தானே எல்லா வேலையும் செய்யணுமென்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது. அப்படி இருக்க வந்து எல்லாட்ட உடுப்புமே துவைச்சி போடணும்னு சொல்லி, அதுவும் கையால் தான் துவைச்சி போடணும்னு சொல்லி கிருபா வந்து ஒரு ஆர்டரை போட்டிருப்பாரு. அப்போ அதில் வந்து நம்ம கர்ணாவோட உடுப்பும் இருக்கும். அப்போ கர்ணாவோட உடுப்பும் இருக்குது. அப்போ அந்த டிஷர்ட் ஷர்ட்டை பார்த்தையோடைய விளங்கிட்டு இது நம்ம ஆளோட ஷர்ட்டு அண்டி போட்டு கர்ணா வந்து நிற்கிறதையும் கவனிக்காமல் அந்த ஷர்ட்டை வந்து அடித்து துவைச்சி என்ன சொல்கிறது, அந்த ஷர்ட்டை வந்துலாம் திரு திருகுவாங்க. அதாவது கழுத்தை நெரிக்கிற போல் நினைச்சு கொண்டு அந்த ஷர்ட்டின் கையை முறிக்கிற மாதிரி கையை முறிப்பாங்க, கழுத்தை நெரிக்கிற மாதிரி கழுத்தை பிடிச்சி செய்வாங்க, கொடுமைப்படுத்துவாங்க அந்த ஷர்ட்டை வச்சு. அப்போ கர்ணா வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு நிற்பார். அப்போ கர்ணா வந்து க்யூட் க்யூட்டாக ரியாக்ஷன் பண்ணி கொண்டு நிற்பாங்க இந்த செய்கிறத பார்த்து. இவள் என்னடா இந்த ஷர்ட்டை போட்டே இவ்வளோ பாடுபடுத்துகிறாளே, அப்போ நான் வேறு இவட்ட கையில் சிக்கினா இவ என்ன ஒரு கொலை பண்ணிடுவா போல என்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி தான் வந்து க்யூட் க்யூட்டான ஒரு என்ன சொல்கிறது லவ் போய்கிட்டு இருக்குது இவங்களுக்குள்ள. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.